ஏக்கா, நாங்கள் அந்த பெரிய வீட்டுக்கு புல் பிடுங்க போகிறோம்க்கா. புல் பிடுங்கிறதுக்கு ஆள் வேணும்னு கேட்டிருக்காவோ. வாரீங்களாக்கா? போவோம். எப்பவும் வராமல் இருக்கியல.
இப்ப பகல்ல தானே புல் புடுங்க கூப்பிடுதே, அப்ப வரேன். அன்னைக்கு நீ ராத்திரியில வேலைக்கு கூப்பிட்டாதான் நான் வரல. போவோம் டி. தலைக்கு எவ்வளவு தருவாவோ?
தலைக்கா? தலையென்ன வெட்டவா போறாவோ? தலைக்கெல்லாம் தரமாட்டாவோ காசு. உங்கள் கொண்டா பெருசாக இருக்குது. உங்கள் தலைக்கு நிறைய ரூபாயும், என் தலை கொஞ்சோண்டு முடி இருக்கிறதுல எனக்கு கொஞ்சம் ரூபாயும், இளிச்சக்காலுக்கு அதை விட கம்மியாகவும் தருவாவோ?
என் மெண்டலு, தலைக்குனா ஒரு ஆளுக்கு எவ்வளவு டி?
அது நம்ம புடுங்குறத பொறுத்த இருக்குக்கா.
புல்லாட்டி?
ஆமாக்கா, அதேதான்.
அனுமதி, நீ வரையாட்டி புல் புடுங்க. ஆ, நாங்க புல் புடுங்க வரணும், அவன் எனக்கு தாலி கட்டணும், என்னை அங்கேயே விட்டுட்டு வரணும். அதானே உன் ஆசை? நல்ல பணக்கார வீடா பார்த்து தள்ளிட்டு நீ எங்க செட்டில் ஆகலான்னு பிளான் போடுதியோ? கவிதை எழுதி எழுதி கற்பனை கதையும் சேர்த்து எழுதுறியோ? நீ வந்தவா வரட்டி போய், எனக்கு என்ன வந்திருக்கு?
இப்ப பாரு சுந்தரி, நான் எப்படி வர வைக்கேன்னு பாரு. அவங்க வரமாட்டாவோ, அவங்களுக்கு பயம். எங்க சைக்கோ சரவணன் மேல லவ் வந்துருமோன்னு அவங்களுக்கு பயம். அவங்க வரவே மாட்டாவோ.
எனக்கு என்ன பயம்? நான் அந்த மூஞ்ச லவ் பண்ணுவேனா? இந்த மாதிரி சவால் விட்டீங்கன்னா நடக்கிறதே வேற. நான் வருவேன், புல் புடுங்க நான் கண்டிப்பா வருவேன். <laughs> சரியாதான் மட்டும் சொன்னேன். அப்ப வா, தைரியம் இருந்தா வாயேன். வரதான் போறேன், கண்டிப்பா வருவேன். நானும் புல் புடுங்க வருவேன்.
சரி வாங்க, இப்போ எல்லாருமே புல் பிடுங்கிட்டு வருவோம்.
என்னையா பொம்பளையாளி உலக, ஒருத்தி கடிக்கா, ஒருத்தி அடிக்கா, ஒருத்தி மெண்டல் மாதிரி இருக்கா. நம்ம அம்மா அப்பாலாம் எப்படிதான் இந்த ஊர்ல இருந்தா அவ்வளோ. இப்போ ரெண்டு வருஷமா நாங்க இருக்கேன், ஆனா ஒருத்தரையும் பார்த்ததில்ல. புதுசு புதுசா வாராளுவோ. சை, எரிச்சலா இருக்கு. தம்பி இந்த ஊர்ல தான் இருந்திருக்கான், ஆனா யாரையுமே அவனுக்கு தெரியலையே.
ஏக்கா, ஏக்கா, குடிமிக்கா, ஏக்கா.
இவ ஏற்கனவே வந்திருக்காளே, ஒவ்வொருத்தையும் ஒரு தினுசா இருக்கா. அவ கடிச்சா இவ என்ன பண்ணுவான்னு தெரியலையே. ஆ, என்னம்மா?
ஏக்கா, புல் புடுங்க ஆள் கேட்டிருந்தீங்களாக்கா? எல்லாரும் வெளியே நிற்காவோ, நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போக தான் வந்தேங்க்கா. எல்லா இடத்துலையும் பிடிங்கி விட்டுறலாமா?
ஏம்மா இப்போதைக்கு வேண்டாம்மா, ஒரு ஒரு ரெண்டு வாரம் போட்டுமே.
ரெண்டு வாரமா? அதுக்குள்ள புல்லு காடாகி, காடு மரமாகி, செடியாகி, அங்கே பூரா பாம்பு பாம்பு புத்து வந்து பாம்பு கூடு வச்சு அஹ், பாம்புகள் ஒரு சரணாலயம் மாதிரி ஆயிரும். அப்புறம் மிருகங்கள் வந்துடும். அதுக்கப்புறமா அங்கே நாங்கள் யாரோ ஒரு தெருவில் போகிறவங்களெல்லாம் அந்த மிருகங்களை வந்து அடித்து கொன்று சாப்பிட்டு அப்புறம் நாங்களாம் கஷ்டப்படணுமா?
ஏ கடவுளே, ரெண்டு வாரம் புல் வளர்ந்து இவ்வளவு வந்துருமா? இப்படிலாம் பேசாதம்மா.
ஆட்கள் வந்தாச்சுக்கா. நாங்கள் நீங்கள் நீங்கள் இடத்த காட்டிட்டீங்கன்னா நாங்கள் போய் புல்லை பிடிங்கி விட்டு வந்துடுவோம். புல் பிடுங்க விடலைன்னா உங்கள் மண்டையில் இருக்கிற முடிய பிடிங்கிருவோம்.
கரெக்டு. நேத்து வந்தவ மண்டையில ஏறி உட்காந்து கடிச்சா இவ முடிய புடுங்குவங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். உன்னை பார்த்தா கொஞ்சம் படிச்ச பிள்ளை மாதிரி தெரியுதும்மா. நீ அவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் சொல்லு, அவங்க பண்ணட்டும். என்னால் எப்பவுமே அங்கே வந்து நிற்க முடியாதுல்லாமா?
<laughs> ஆ யா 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 I am படிச்ச பொண்ணு. ஆ.
அதனால அப்பப்போ நான் வந்து பார்த்துக்கிறேன். நீ கொஞ்சம் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கம்மா. நீ என்ன படிச்சிருக்கம்மா?
நான் டிசி ஓசி எம்சி காசி படிச்சிருக்கேன்.
என்னம்மா படிப்பு, நான் கேள்விப்பட்டதே இல்லை, பெருசா இருக்கு.
ஆமாம் பின்ன, இந்த ஊருக்குள்ளே நான் தானே படிச்சிருக்கேன். அவ்வளோ பெரிய படிப்பு. இப்போ ட்ரெஸ்ஸை பற்றி தெரியல. டிஷர்ட்டு டி ஷர்ட் தான் போட்டிருப்பேன், கேட்டு தான் போட்டிருப்பேன். ஆமாம், நல்ல மாடர்னாக இருப்பேன். நான் நிறைய படிச்சிருக்கேன். சரி வாங்க, நம்ம கார்டன் போவோம். நம்மளை பார்த்தா நல்லா படிச்ச போல தெரியுது போல. சரி சரி, இப்படியே மெயின்டைன் பண்ணுவோம்.
தம்பி வெளியே வந்துடாதப்பா, நிறைய பொம்பளையாள் வந்திருக்காவலாம். யாரும் வந்து கடிச்சிடாம உன்னைய. ஆ, நேத்து வாங்கினியா அடிமிதி.
சரிக்கா.
ஒருவேளை அந்த கூட்டத்துல ராசாத்தி இருந்தான்னா என்ன பண்ண? அப்புறம் மெதுவா போய் எட்டி பார்க்கலாம்.
ஏம்மா இங்கே பாருங்கம்மா, நல்லபடியாக புல் பிடுங்கணும், நல்லா நீட்டாக வெட்டி விட்ருக்கணும். கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும் நான் காசு தரவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் நிறைய கும்பலாக இருக்கீங்கன்ட்டு ஓபி அடிக்கலான்னு பார்க்காதீங்க. நான் ஒரு அசிஸ்டன்ட் போட்டிருக்கேன். சீதா இங்கே வாங்கம்மா. சீதா வாங்கம்மா.
யாருன்னு தெரிலையே.
ஏம்மா சீதா உங்களை. ஏம்மா டீ ஷர்ட் போட்ட சீதா.
ஆத்தா என்னையா கூப்பிட்டீங்க? நான் சீதா இல்லை கீதா.
ஓ சாரிம்மா, உங்கள் பேரை சீதா நினச்சிட்டேன். உங்கள் எல்லாரையும் வழி நடத்த போகிறது இந்த சீதா தான். இவங்க பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்காங்க. இவங்க பேச்சை கட்டு நீங்கள் நல்லா வேலை பார்க்கணும். வேலையெல்லாம் நல்லா பர்ஃபெக்டாக இருக்கணும். முடிச்சதும் சம்பளம் வாங்கிக்கலாம். கீதா கரெக்டாக வேலை வாங்கிருங்க சரியா?
Yeah sure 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 madam, very well, good good, M emergency good.
ஆ நல்லா இங்கிலீஷ் பேசுறீங்கம்மா, ஆனால் எனக்கு தெரியாது. அட இது எங்க தம்பி தேடிட்டு இருக்கிற பொண்ணு தானே? எம்மாடி என்ன சந்தோஷமா இருக்கு, வேலைக்கு வந்திருக்கீங்களா? எங்க வீட்டு மகாலட்சுமி, எங்க வீட்டு மகாலட்சுமி, நீங்கெல்லாம் புல் புடுங்க வேண்டாம். இங்க உள்ள டைனிங் ரூம்ல வந்து உட்காந்து நல்லா சாப்பிடுங்க. பாருங்களா, தம்பியை கூப்பிடவா? நான் வந்திருக்கிறது வேலை செய்யறதுக்கு தான். உங்க டைனிங் ரூம்ல உட்காந்து திங்கிறதுக்கு வரல. தயவு செஞ்சு என்னைய நீங்க தனியா பெரிய ஆள் மாதிரி ட்ரீட் பண்ணாதுங்க, எனக்கு பிடிக்காது. நானும் இவங்கள ஒருத்தி அம்பிட்டு தான். ஐயோ எங்க வீட்டு மகாலட்சுமி கத்துது. ஏமா வாய் எவ்வளவு பெரிய குகையா இருக்கு. தயவு செஞ்சு போங்க, நான் புல் புடுங்க தான் வந்திருக்கேன். நான் மகாலட்சுமியும் இல்ல ஜோதிலட்சுமியும் இல்ல. சரி சரி சரி, கோவப்படாதங்கம்மா கோவப்படாதங்க. என்ன வேணாலும் உள்ள வந்து எடுத்து சாப்பிட்டு வச்சு இருங்க சரியா? நான் வாரேன். ஏட்டி அந்த அக்கா போயிட்டு ஏட்டி அந்த அக்கா போயிட்டு சும்மா சும்மா வந்துகிட்டு எங்க வீட்டு மகாராணி அதை இதுன்னு சொல்லிட்டு எரிச்சலா இருக்கு.
சரி ரொம்ப பீத்திக்காதீங்க, உங்களை மட்டும் கூப்பிட்டாவோன்னு சரியா? எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிட்டு இல்லைன்னா எங்களையும் கூப்பிட்டுருப்பாவோ.
தேவையில்லையே, எனக்கு ஒன்றும் மானங்கிட்ட உபசரிப்பு எனக்கு தேவையில்லை. போய் வேலையை பாருங்க போங்க.
கேர்ள்ஸ் நான் கொஞ்சம் சிட்டாக இருப்பேன், அதனால் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க. யாராட்டும் ஒழுங்காக வேலை செய்யலைன்னா நான் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன். வாங்க முதல்ல ஒரு இடத்த போய் காட்டுறேன். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல புல்லெல்லாம் அழகாக ஒட்டை வெட்டி ஜம்முன்னு இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா அங்கே இருக்கிற சோபால ஏறி உட்காந்து ஆடணும் பாடணும் ஜாலியாக இருக்கணும். வாங்க போகலாம்.
ஏட்டி ஒன்னே தானே இன்சார்ஜா போட்டாவோ, சோபால போய் ஆடணும் கிடணுங்க. அப்புறம் அந்த அம்மா வந்து ஏச போகுது.
இந்த இடத்துல நான் தான் உங்களுக்கு தலைவி, என் பேச்சை தான் நீங்கள் கேட்கணும்.
அப்படி போடு அப்படி போடு, டண்டனக்கா டண்டனக்கா டுண்டனக்கா டுண்டனக்கா. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம், எனக்கு ரொம்ப சந்தோஷம்
அவ என்னடா நாய் மாதிரி நாக்க நீட்டுவா, இவ என்னன்னா நாய் மாதிரி டான்ஸ் ஆடுவா. சி
பப்பி பப்பி டான்ஸ் ஆடினது போதும், போங்க போங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஆ எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருங்கடி, சந்தோஷமா இருங்க. பனிக்குட்டி உன் மண்டையில நான் பேன் எடுக்க போறேன்.
வேலைன்னு கூட்டு வந்துட்டு இப்படி சும்மா உட்கார்ந்து வச்சிருக்காளே. ஆ அந்த பொம்பளை பார்த்தா ஏசுவாளே. கோவால எங்க வீட்டுல இதை விட பெரிய கார்டன் இருக்கும், சூப்பரா இருக்கும். நல்ல டீ போட்டு குடிச்சிட்டு இந்த மாதிரி தான் உட்காந்துருப்போம். கோவா கோவாங்கிய ஒரு நாள் நீங்களே கூட்டு போட்டி என் புருஷனுக்கு எங்கேயாவது வேலை வாங்கி கொடுத்து உங்க போட்டுல மீன் பிடிக்க அப்படியாவது போய் தொலையட்டும் சனிய.
புருஷனை அப்படிலாம் ஏசவே கூடாது சுந்தரி. புருஷன்ட்ட ரொம்ப பாசமாக இருந்தீங்கன்னா அவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. புருஷன்ட்ட ரொம்ப அன்பாக இருக்கணும். ரொம்ப முடியலனா தான் அடிக்கணும். அதுக்கும் முடியல, ரொம்ப நம்மளால கண்டிக்கவே முடியல, சமாளிக்கவே முடியலங்கும் போது தான் நம்ம பூரிக்கட்டையை வச்சு மண்டையில் டெய்லி ரெண்டு தட்டு தட்டணும் பார்த்துக்கோ.
அருமையான வகுப்பு நடக்கிறது, ஆரம்பிக்கட்டும் ஆரம்பிக்கட்டும் உங்கள் பணி.
தூக்கி போட்டு மிதிச்சும் பார்த்தாச்சு, அடிச்சும் பார்த்தாச்சு, இனிமே அடிச்சா செத்து தான் போவான்.
இல்லை இல்லை, ஒரேடியாக போட்டு அடித்து மலத்திட்டேன்னா செத்துருவான். நீ ரெண்டு ரெண்டு அடியா அடி. டெய்லி காலையில் ரெண்டு பூரி கட்டையில் ஒரு அடி, மதியானம் ஒரு தோசை கரண்டியை வச்சு நாலு இழுப்பு முதுகில். அதுக்கப்புறம் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி லேசாக, ரொம்ப கிடையாது, லேசாக சூடு பண்ணி ஒரு ஸ்பூன் இருக்குல்ல, அதில் லேசாக சூடு பண்ணி தொடையில வச்சு விட்ரு. அது ரொம்ப சூடாயிராமல் வலி உயிரே பேரும் டென்ஷன் ஆயிடுவாவோ.
இப்படிலாம் பண்ணா திருந்துவானா?
இப்படிலாம் பண்ணால் திருந்தி வேலைக்கு போவானான்னு தெரில. ஆனால் உன்னைய கண்டா ஒரு பயம் இருக்கும் மட்டி, அப்போ உன் பேச்சை கண்டிப்பாக கேட்பான்.
ஏன் ஆத்தே சண்டால சிரிக்கியோ, என்னெல்லாம் பேசாலோ எட்டி அப்படிலாம் பண்ணிடாத எட்டி, பாவம் மட்டும் சும்மா விடாதட்டி ஆண் பாவம்.
மிஸ்டர் பங்கூஸ், எல்லாத்துக்கும் உங்களை மாதிரி நல்ல புருஷன், சொல் பேச்சு கேட்டு மண்டையாட்டுற புருஷன் கிடைக்காது. சில ஆட்களுக்கு போட வேண்டியதை போட்டு தான் ஆகணும்.
எம்மாடி இவளுக்கு பேச்சு பார்த்தாலே நமக்கு பயமா இருக்குப்பா.
என்னம்மா அதுக்குள்ள வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்க போல, நல்ல இளப்பாருதியோ.
<laughs> வாங்க மிஸ்டர் ஓனர், வேலை ஒன்றுமே இல்லை, எல்லா புள்ளும் சூப்பராக வெட்டியிருக்காத, நாங்கள் எல்லாருமே உட்காந்து ஓய்வெடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
பின்னாடிலாம் போய் நல்லா பாருங்கம்மா, எவ்வளவு வேலை முடிக்காம இருக்கு. நல்லா ஆயா ஜாலியா உட்காந்துருக்காளுவோ. இதுக்கு தான் ஆளுக்கு ஐநூறுரூவா நான் கொடுப்பனோ. ஒழுங்கா எல்லா வேலையும் போய் முடிச்சுட்டு வந்துருங்க.
அந்த போறோமா, நாங்க அந்த போறோம்.
மிஸ்டர் மேடம் நோ கோவம், நாங்கள் சேரும் வேலை. ஓ you go you go.
நல்ல ஆளுவோ வந்திருக்காளுவோ. மைனி மூஞ்சிக்காக பார்க்க வேண்டியதா இருக்கு. சாரி மைனி. மைனி நான் உங்களை எதுவும் திட்டல, நீங்க எதுவும் நினைச்சுக்கிடாதியோ. நான் இவங்கள தான் திட்டினேன்.
நான் ஒன்னும் மைனி கிடையாது, மைனி பயணின்னு.
நீ மைனி மாதிரியா இருக்க, நீ மூட்டை மாதிரி இருக்க போட்டி.
சரி வாங்க எல்லாரும் போய் கொஞ்சம் கொஞ்சம் வேலையை பார்ப்போம். இந்த பொம்பளை குடுமிக்காரி கோவப்பட்டு போறாள்ல.
நான் சொல்றத கேளுங்க எல்லாரும். கீதா ஒரு காசுக்கு ஆக மாட்டா. இங்க கொஞ்சம் பேர் அங்க கொஞ்சம் பேர் போய் வேலை செஞ்சோன்னா வேலையும் பர்ஃபெக்ஷனா முடிஞ்சிரும். சீக்கிரமாவும் வேலை முடிஞ்ச மாதிரியே இருக்கும்.
படிச்ச பிள்ளை படிச்ச பிள்ளை தான். ஆமா கொஞ்சம் பேர் இங்க கொஞ்சம் பேர் அங்க போய் வேலை பாருங்க. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. நாங்க நாலு பேரும் அந்த பக்கம் போய் புள்ள இருக்கோம், நீங்க எல்லாம் இங்க கடந்து புள்ள இருங்கட்டி. போட்டோம் போட்டோம், வயசான கிழடு கட்டெல்லாம் போட்டோம் போட்டோம்.
இங்க இரு, என்னைய கிழடு கிட்ட குரூப்ல எல்லாம் நீ சேர்த்துக்கிட்டு இருக்காத பாத்துக்க. நான் கல்யாணம் முடியாத வாலிப பிள்ளை. ஏமா வாலிப பிள்ளை போய் வேலையை செய்யம்மா.
பனிக்கிட்டி பனிக்கிட்டி, இன்னைக்கு எனக்கு பொழுதுபோக்கு வாங்க கூடாதான். உன் மண்டையில பேன் எடுப்பேன், உனக்கு ரெட்டை குடுமி போடுவேன்.
வாங்க நம்ம புள்ள இருப்போம். ஐயா கத்திரி நல்லா இருக்க. இது நீங்க எல்லாம் கலர் கலரா வெட்டுற கத்திரி வச்சிருக்கீல, எனக்கு மட்டும் ஒரே கலரா.
அதுக்கெல்லாம் ஒரு ராசி வேணும் சுந்தரி. பத்தியா கத்திரிக்கோள் எப்படி கலர் கலராக மாற்றுது. ஜிங் ஜாக் ஜிங் ஜாக் ஜிங் ஜாக்.
எம்மா நல்ல கலர் கலரா கத்திரி வச்சிருக்காளோ, நமக்கு அங்க என்ன வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. போய் பாப்போம்.
ஜிஞ்சக் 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 ஜிஞ்சக். புல் வெட்டலாம் வாங்கம்மா வாங்கம்மா, புல் வெட்டலாம் வாங்க வாங்க வாங்க.
சிக்கு புக்கு புல்லு சிக்கு புக்கு புல்லு, வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க, நம்ம துணியை வெட்டுறாதீங்க.
வெட்டுங்க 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 வெட்டுங்க, வெட்டிக்கிட்டே அப்படியே போங்க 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 போங்க.
தவழ்ந்து தவழ்ந்து வெட்டவும், எல்லாரையும் வெட்டவும், புல்லு வெட்டவும். ஏன் மட்டும் என் பேக் சைடு வச்சு வெட்டிட்டு இருக்க மெண்டல்.
சாரி சுந்தரி ஆண்டி, தெரியாம வெட்டிட்டேன். உங்க ட்ரௌசர் கிழிஞ்சிட்டு.
புல்லு வெட்டுங்க புல்லு வெட்டுங்க புல்லு வெட்டுங்க, சீக்கிரம் வெட்டுங்க.
பானுமதி மூஞ்சி கொஞ்சம் நல்லா வைமா. வேலை செஞ்ச அந்த இடத்துல மூதேவி மாதிரி இருக்கு மூஞ்சி. மூஞ்சி பத்திலாம் நீ பேசாதனா, எனக்கு எப்படி வைக்கணும்னு தெரியும். சோழியை பார்த்துட்டு போ, எரிச்சலா இருக்கு. ஏட்டி அது சரவணனுக்கு பயப்படுதானே, அப்புறம் எதுக்கிட்டு நீங்க வந்தா நீ வீட்டுல கிடக்க வேண்டியதானே டி?
ஆமா, அவனுக்கு பயமா இருந்ததுன்னா வீட்டுல இருந்திருக்கலாம்ல பானுமதி.
யாருக்கு பயம்? எனக்கு ஒரு பயமும் இல்ல. அவன் என்ன பெரிய அழகேஸ்வரனா?
ராசாத்தி நீ கார்டன்ல நிக்கணும் எங்க அக்கா சொன்னா. ஓ நல்லா இருக்கியா ராசாத்தி?
யார்ல நீ? நெட்ட பயல ராசாத்தி பூசாத்தி பூசாத்தின்ட்டு உன் மோரக்கட்டைய பாத்தியா? ரெண்டு முட்டையை ஒட்டி வச்ச மாதிரி இருக்கு மூஞ்சி. மூஞ்சிய பாரு, வெள்ளை சுடிதார போட்டு வந்த எலி பைய. ஏட்டி என்ன இப்படி பேசிட்டு இருக்க? சும்மா ஏறி. அவங்க ஓனரு. எப்பா பெரிய புள்ளாத ஓனரு ஓனரு. நான் காசு கண்டி தான் வந்தேன் பத்தியா, நேர போக்குக்கு வந்தேன். அது இவ்வளவு உசுப்பேத்தி விட்டாளுவோ. நீ பயப்படுதா அது இதுன்னு. ஆ
மண்டு சூடு பிடிச்சவளா நீ? ஐயோ நெருப்பா கொதிக்க. ஏன் ஆத்தாடி ராசாத்திக்கு காய்ச்சல் அடிக்கி, அதான் மெண்டல் மாதிரி கத்துது.
சி கையை எடுத்து குரங்கு பையல, கையை கொண்டு நெத்தியில வைக்கான்.
ராசாத்தி உன் கால் சில்லுன்னு இருக்கு, அதனாலதான் உனக்கு இவ்வளவு கோவம் வருது. இரு காலை லேசா நெருப்புல வச்சு கொண்டு வரேன்.
யாத்தே நெருப்புல வச்சா காலு வெந்துரும் சரவணன்.
அட கடவுளே, மண்டை பூரா பேனு ஈரா இருக்கு, அதான் ராசாத்தி மண்டை சூடு பிடிச்சு அலையறா. வா வா வா, லேசா பெட்ரோல் ஊத்தி விட்டோன்னா சரியாயிரும்.
ஏய் பிறவி பைத்தியமே, என்கிட்ட வச்சுக்கிட்டேன்னா உன் மண்டையில முடி இருக்காது. ஏற்கனவே உனக்கு பார்த்து பொண்ணு உன்னை விட்டுட்டு ஓடிட்டானு கிறுக்காயிட்டியா? கிறுக்கு. உன் கூட யார் குடும்பம் நடத்த முடியும்? ஆளும் மண்டையும் மூஞ்சியும் பாரு. ஏட்டி அடுத்தவங்க மனசு நோகிற மாதிரி பேசாதட்டி.
இவளுக்கு நாக்கில சூடு இழுத்தாதான் சரியா வருவா.
சரவணன் நல்ல டைப்பா தான் தெரியுது, நல்ல குணமா இருக்காரு, ரொம்ப அன்பா இருக்காரு. கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா பானுமதி அவங்க சரியாயிருவாரு. ரொம்ப எடுத்தறிஞ்சு பேசாதீங்க, பாவமா இருக்குல்ல.
ஏய் மெண்டல், உனக்கு வேணா நீ அவனை கல்யாணம் கட்டிக்கோ, எனக்கு பேசிட்டு இருக்காத. ஆமா, உன் மகளுக்கு தானே இப்ப அப்பா அப்பான்ட்டு சாவுதா? அப்பா வேணும்ல உங்களுக்கு, உனக்கு இப்ப புருஷன் வேணும்ல, நீ கல்யாணம் பண்ணி கட்டி. ஆமா, என் மேனேஜர் எனக்கே கொடுத்துரு, நல்ல வசதியான இடம், செட்டில் ஆயிரலாம். ஆளை பாரு, பெருசா சப்போர்ட் வர, நீ கேட்டிக்க.
நாக்கை இழுத்து வச்சு நறுக்கிடுவேன் என்னையும் மாவளையும் தப்பா பேசினேன்னா.
எலிச்சக்கா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாய் ரொம்ப ஓவரா இருக்கு. பழைய சரோஜா கதை தெரியாதோ? ரெக்கார்டு எடுத்து பார்க்க சொல்லு. செயின் சரோஜா, இன்னொரு பேர் எனக்கு இருக்கு, பிளேடு சரோஜா. பிளேடை கொண்டு அறுத்தனா அவ்வளோதான். ஆமா, கொஞ்சம் மாறினா ஓவரா நம்மளை கிறுக்காக்கா பார்க்கறாளுவோ.
ஏக்கா கோவப்படாதுங்க கோவப்படாதுங்க.
என்னையும் மவளையும் தப்பா பேசுறா? நான் என்னமோ கல்யாணம் கட்டணும்னு வழி இல்லாம புருஷன் புருஷன் அலையன மாதிரியும் மேனேஜரை நான் வளைச்சு போட்ட மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்கா. இவன் நேத்து வந்த நாயி, ஆ நேத்து வந்துகிட்டு இவ மேனேஜர் மேனேஜர்னு பெருசா உருக்குதால. யார் இவ? இவ ஏய் நீ யாரு டி? நீ யாரு? மேனேஜர் உனக்கு சீண்ட கூட மாட்டேக்காரு, பெருசா வந்துகிட்டு சீனை போட்டுக்கிட்டு இருக்க, கவிதை எழுதுறா, அது பண்ற இது பண்ற, யாருடி நீ நேத்து வந்தவ?
ஏய் ஓவரா பேசாத டி.
ரெண்டு வருஷமா நானும் அவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லாம காதலிச்சுக்கிட்டு இருக்கோம். நான் என்னமோ கல்யாணத்துக்கு அலையிற மாதிரி இந்த வளர்ந்துகிட்டவன கல்யாணம் கட்டிக்கணும் என்னைய சொல்ற? அவனாட்டி என் பின்னாடி சுத்துறான், உன் பின்னாடி தானே சுத்துறான். ஏதோ நல்லா அன்பா இருக்கானு சொன்னா என்னைய எப்படி பேசுதா? நீ கல்யாணம் கட்டிக்கோ, உன் மாவ அப்பா அப்பான்னு அலையுதா, நீ க மாப்பிள்ளை மாப்பிள்ளை அலையுதங்கியோ வவந்துருவன் வந்து.
இளிச்சக்கா இளிச்சக்கா கோவப்படாதுங்க கோவப்படாதுங்க.
பொறுமையை சோதி காட்டி உன் தங்கச்சி உன் மூஞ்சிக்காக தான் விட்டுக்கிட்டு இருந்தேன். உன் நல்லா இருக்காத விட்டு சொல்லிடு.
கிளடி உனக்கே இவ்வளவு திமிர் இருக்கும் போது வாலிபுல எனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்?
என்னட்டி
நான் இங்க எங்க அக்காட்ட பேசிட்டு இருக்கேனே.
ஓடி இருப்பத்துக்க.
அவங்கள எதுக்கு தப்பா பேசிட்டு இருக்க? அவங்க உங்ககிட்ட என்ன சொன்னாவோ? இந்த பையன் உன் பின்னாடி சுத்தி சுத்தி வாரேன்னு சொன்னாவோ? இப்படி அவங்க மனசை கஷ்டப்படுத்துற நீ. உன்னோட எனக்கு பெரிய வேதனையா இருக்கு. ஊருக்கு போச்சனா பக்கத்துல வீடு பார்த்து இருக்க. நான் என்னதான் சேட்டு உன்னைய வச்சுக்கிட்டு? உன் சோழியை பார்த்துட்டு போனேன். நீயும் உன் மூஞ்சி உன் கொண்டையும் குரங்கு மாதிரி. உன்டெல்லாம் பேசுறதே வேஸ்ட்டு. சந்தோஷமா புல் வெட்டலான்னு வந்தேன். இங்க வந்து என் மூடே வீணா போயிட்டு. வாங்க, நம்ம அந்த பிள்ளைகள் கூடயே போய் புள்ள இருப்போம்.
இடி பியான் எடுட்டி, நல்லா இருந்தது அவ பார்க்கும்போது. நீ எடுக்க மாட்டியோ?
இருக்கிற கோவத்துல மொட்டையை போட்டு விட்டுருவேன் பாட்டியோய். போங்க. வந்துட்டாளுவோ பெருசா அட்வைஸ் பண்றதுக்கு.
ஓ ஓ ஓ, புள்ள இருக்கும் மிஷின், புள்ள இருக்கும் மிஷின்.
சூப்பரா போகுது, புல்ல அறுக்குது, புல்ல இருக்க மிஷின், புல்ல இருக்க மிஷின், ஜூ ஜூ ஜூ.
புள்ளையும் இருக்கும் முன்னையும் இருக்கும் அழகான மிஷின், புள்ள இருக்கும் மிஷின்.
தன்னால போகுது, அழகா போகுது, புல்ல இருக்கும் மிஷினு, புல்ல இருக்கும் மிஷினு.
ஏம்மா என்னம்மா இப்படி விளையாடிட்டு இருக்கீங்க? ஏம்மா போய் புல்ல வெட்டுங்கம்மா. ஏம்மா இப்படி என்னைய போட்டு பாடா படுத்துதியோ?
மேடம் இந்த மிஷினில் உட்காந்து தான் புல்ல இருக்கணுங்க. பாருங்க எப்படி ஜொயிங் ஜொயிங் ஜொயிங்னா இருக்கு, சூப்பராக இருக்கு.
மிஷினா இருக்க தான் பைசா கொடுக்கணும். கையை வச்சு வெட்டுங்கட்டி.
ஏதோ கிளம்பிட்டோம் மேடம், கிளம்பிட்டோம்.
மேடம் மேடம், உங்க குடுமையும் இதை அறுத்துரும் மேடம். தள்ளி நில்லுங்க மேடம்.
நல்லா நீட்டா அறுத்து வச்சிருக்கணும். நான் வருவேன் அடுத்த ரவுண்டு.
புல்ல இருக்கிற மிஷினில் உட்காந்து ஓட்டத்துக்கு சூப்பராக இருந்தது என்ன
எம்மா நல்லா அழகு போல உட்காந்து வெட்டதளவுல வரிசையா. அங்க ஒரே சண்டை காடு.
அங்க யாருக்கு பேதி எடுத்தது?
நான் ஒருத்தையே கூட்டு வந்திருக்கோம்ல, அவளுக்கு தான் ஒரே எடுப்பா எடுக்கு. இழிச்ச காட்டு சண்டையை போட்டு மனசு நோகடிச்சிட்டா. அவங்க பலார்னு ஒண்ணு வச்சுட்டாவோ. போடு போடு போடு, தகட தகட தகட. நல்ல நாளையில பெழுத்து விட்டுருக்கணும் அவளை.
சார்? நல்ல காரசாரமாக நடந்திருக்க, நாங்கள் தான் மிஸ் பண்ணிட்டோம் போலயே.
நீங்களா நல்லா சந்தோஷமா சிரிச்சபடி இருக்கியாட்டி. அங்க ஒரே சண்டை காடு. இழிச்சக்க வந்தாவளா?
இளிச்சக்கா வரலையே, போயிட்டா போலையே.
எதுக்கு தான் எங்க இழிச்சு சித்திக்கிட்டே வம்பளுக்காங்களோ? வர்ற கோவத்துக்கு அவங்க முடிய நறுக்கி விட்டுருவேன். ஆமா, நானும் பழைய ஏஞ்சலா இருக்கக்கூடாது, கல்யாணம் முடிஞ்சு நல்ல பிள்ளையா இருக்கணும்னு பார்த்தா ஓவரா போறாங்க.
சி, நீ நல்ல பிள்ளையாவே ஏறி. சரி வாங்க, அங்கிட்டு போய் புள்ள இருப்போமா. அங்க அறுத்து முடிச்சாச்சுல.
எல்லாத்தையும் முடிச்சிட்டோம் நாங்க. நாங்க இனிமே நல்லா ஜாலியாக கொஞ்ச நேரம் விளையாடிட்டு கிளம்பிட வேண்டியதா.
ஐ இழிச்சு சித்தி நீங்க போயிட்டீங்களோன்னு நினைச்சேன், வந்துட்டீங்களா?
ஏக்கா அங்கே ஏதோ பெரிய பஞ்சாயத்தாமே அப்படியாக்கா? நல்லா அடிமுடி சண்டையாக இருந்தது. ஒன்ஸ் மோர் செஞ்சு காட்டுங்களேன்.
<laughs> இனிமேல் அந்த மாதிரி பேசணும், அந்த மாதிரி தான் செஞ்சு காட்டணும். <laughs>
சாப்பிட்டா இருந்தவளுகள்லாம் காடா மாறிட்டாளுவோ. சி
ஐ மாதுளை மரம், ஆரஞ்சு மரம், எல்லா மரமும் இருக்க. நல்லா காய் கொத்து கொத்தா தொங்குது, பறிச்சுட்டு ஓடிட வேண்டிதான்.
முந்தானை எப்படி மரத்தை ஓடி காயை தூக்கு வீட்டுக்கு ஓடு.
எட்டி பிஞ்சா போட்டிருக்கு, பறிக்காதீங்க டி.
பிஞ்சி நஞ்சி மஞ்சிட்டு பாங்கக்கா. ஏன் சுந்தரி ஏஞ்சல் எட்டி பறிச்சு போட்டதை பிடிங்கட்டி பிடிங்கட்டி.
போடு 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 டி, சீக்கிரம் போடு. எனக்கு தான் அடி விழுந்தது, எனக்கு தான் பழம், நான் எடுத்துக்கிடுவேன். அட கடவுளே, அட பீத்த சிரிக்கி, இதுக்கு இதுக்கு வெள்ளைங்களேம்மா சிரியனும். சரி சரி விடுங்க, எடுத்துட்டு போட்டோம். வாங்க நம்ம போவோம். நேராவது அந்த அக்கா வந்தா ஏசுவாவோ.
எம்மா வேலை முடிஞ்சதுன்னா வாங்க. யார் மாதிரி மரத்துல தொங்குறது?
யாத்தடி ஏக்கா உன் மரத்தில் தொங்கலக்கா, உன் மரத்தில் அணில் கடிச்சிட்டு இருந்தது, பழங்கள்லாம் வீணாயிடக்கூடாதுன்னு நான் ஏறி அணிலை விரட்டிட்டு இருந்தேன். இந்த வாங்க நாங்கள் வாரோம் வாரோம்.
இவளுகளை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும் போல. எங்க உள்ளவளோ?